நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நிகழ்ச்சி பார்க்க போகிறோன்னா, நம்ம விரலுக்கான பயிற்சிங்க. சில பேருக்கு பெரும்பாலும் இந்த விரல் வந்து மடக்க முடியாது, நீட்ட முடியாது, விரிக்க முடியாது. சில பேருக்கு வீங்கி இருக்கும், சிலருக்கு வீக்கமாக இருக்கும். இந்த வீக்கத்தை போக்குறதுக்கு முதல்ல வழி சொல்கிறேன். முதல்ல வந்து உப்பு ஒத்தடம் கொடுங்க. உப்பு ஒத்தடம் உங்களுக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உப்பு ஒத்தடம் கொடுத்து வீக்கத்தை குறைங்க. அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் ஓரளவுக்கு சூடு தாங்குகிற அளவுக்கு சுடு தண்ணி ஒரு சின்ன பக்கெட்டில், வாளிலையோ பக்கெட்லேயோ கொண்டு வச்சுட்டு சூடு தாங்குற அளவுக்கு இந்த கை பாதிக்கப்பட்ட கை வந்து வீக்கத்தில் கையை வந்து விடுங்க. அந்த அப்படியே சூடு தனியாக. அப்புறம் அப்படியும் ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் மேலே வந்து வீக்கம் குறைய சுடு தண்ணி மொண்டு ஊற்றிட்டே இருங்க. ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா வீக்கம் குறையும். இப்போ தொடர்ச்சியாக அந்த வீக்கம் குறையிற வரைக்கும் செய்யுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா அந்த வீக்கம் குறையும். உப்பு ஒத்தடம் கொடுங்க. இந்த மாதிரி சொன்னதெல்லாம் இப்போ வரிசையாக செய்யுங்க. அப்புறம் இந்த விரலை வந்து நீவி நீவி விடுங்க. இந்த பாருங்க, நான் பண்ணுறேன் பாருங்க. ஒவ்வொரு விரலாக நீவி விடுங்க, ஒவ்வொரு விரலாக நீவி விடுங்க. அப்படியே அழுத்தி நீவி, உங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அவ்வளோ அழுத்தி நீவி விடுங்க. பாருங்க, நீவி விடுங்க நல்லா. இந்த மாதிரி நீவி விட்டிங்கன்னா அப்படியே நீவி விட்டது இல்லாமல் இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த இடையில அழுத்தணும். எல்லா விரலுக்கும் இடையிலையும் அழுத்துனீங்கன்னா கொஞ்சம் ரத்த ஓட்டம் வரும். அழுத்துங்க, ஒவ்வொரு இடமா அழுத்துங்க. எல்லா விரலுக்கும் இடையிலையும் அழுத்துங்க. இந்த பாருங்க, எல்லா விரலுக்கு இடையிலையும் அழுத்துங்க. இது போல் ஒரு 5 நிமிஷம் இங்கே செய்யுங்க. வீக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த சொன்ன மாதிரி சுடு தண்ணி உப்பு ஒத்தடம் செய்யுங்க. அப்புறம் சுடு தண்ணியிலே குளிங்க, பச்சை தண்ணி குளிக்காதீங்க. எப்பவுமே வாதம் வந்தவங்களுக்கு, பக்கவாதம் வந்தவங்களுக்கு பச்சை தண்ணிக்கு அதுக்கும் ரொம்ப தொலைவு. சுடு தண்ணி தான் எப்பவுமே குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்காதீங்க. பச்சை தண்ணியில் குளிச்சிங்கன்னா மேலும் மேலும் அந்த பாதிப்பு ஏற்படும். அப்புறம் அப்படி கோர்த்து இப்படி மடக்கி விடுங்க. எல்லா விரலையும் அந்த மாதிரி மடக்கும். அப்புறம் அந்த கை வந்து தரையில் இப்படி சமமாக வச்சுருங்க. சமமாக வைங்க, சமமாக வச்சுங்க. சமமாக வச்சு அழுத்தி பிடிங்க. இப்போ நமக்கு சரியாகும். அப்புறம் இப்படி இப்படி மடக்கி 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 மடக்கிடுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கை எப்படி வேலை செய்யுதுன்னு. அந்த யாரும் அந்த வீடியோவை பார்க்கலன்னா அந்த லிங்க்கு கீழே தரேன், அதை போய் அழுத்தி பாருங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நேயர் கேட்டிருந்தார், அதுக்காக இந்த நிகழ்ச்சி போடுறேன். நீங்களும் இது போல் உங்கள் சந்தேகங்களை கேளுங்க, நான் வீடியோவாக போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல என் சேனலுக்கு புது நேயர்களுக்கெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவில் தான் நான் உற்சாகமாக இருக்கிறேன். நீங்கள் மேலும் மேலும் உங்கள் விருப்பங்களை கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.